Hi friends, Sandy ideas. இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த பதிவில் உங்களுக்கு ஒரு மெசேஜ் இருக்குது. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அப்படியே என்னுடைய மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு செடியும் எப்படி விதை போட்டு அதோட வளர்ச்சியை நான் காட்டியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யணும்னா முதல்ல நல்லா யோசிக்கணும். அதுக்கப்புறம்தான் அந்த செயலை தொடங்குறதுக்கு நீங்கள் ஆரம்பிக்கணும். எந்த ஒரு விஷயமும் இடையில தோல்வி ஆயிடுச்சுன்னா அடுத்த விஷயத்துக்கு போயிடக்கூடாது. நம்ம எந்த ஒரு செயல் செய்ய தொடங்கினோமோ அதே செயலை வெற்றி கிடைக்கும் வரையும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாம் போராடுற போராட்டத்தில் யாருமே நமக்கு நல்ல விதமான விமர்சனங்கள் தரமாட்டாங்க. அந்த கெட்ட விமர்சனத்தை வச்சு நம்ம துவண்டு விடக்கூடாது. நம்முடைய பாதையை நோக்கி நல்ல விதமாக நம்ம போயிட்டு தான் இருக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்க, அது உறவுகளாக இருக்கலாம் அல்லது நண்பர்களாக இருக்கலாம், அவங்க எல்லாருமே நம்மளுக்கு எப்போயுமே உறுதுணையாக இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்ம தனியாக போராடணும். அப்போ தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் பலவிதமான விமர்சனங்கள் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டு தான் இருக்கும். எதையும் எதிர்கொள்கிற தைரியம் நமக்கு வேணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க என்னுடைய மாடி தோட்டத்தை நான் உருவாக்குறதற்கு பல தோல்விகளும் விமர்சனங்களும் எனக்கும் ஏற்பட்டிருக்கு. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நானாக முயற்சி செய்து எந்த ஒரு உதவியும் இல்லாமல் உருவாக்கி இருக்கிறேன். இப்போ என் மாடி தோட்டத்தில் அதிக அறுவடை இருக்குதோ இல்லையோ, எனக்கு ஒரு மனதிற்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. என்னுடைய இந்த பதிவையும் இந்த மெசேஜையும் பொறுமையாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த பதிவை நீங்கள் கடைசி வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே ஒன்று புரியும். ஒரு சின்ன விதை தட்பவெட்பநிலை காலநிலைக்கு ஏற்ப எப்படி போராடி படிப்படியாக வளர்ந்து அதனுடைய வளர்ச்சியை காட்டுதோ, அதே மாதிரி தான் நாம் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் படிப்படியான முன்னேற்றத்தை நம்ம தரணும். முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார். அதுபோல் நாமளும் முயற்சி எடுத்து வெற்றி பெறுவோம். உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கடைசி வரையும் என்னுடைய பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.